சென்னையில் உள்ள முக்கிய இடங்களை Kathiramangalam மக்கள் முற்றுகையிடப் போவதாக வெளியான தகவலை அடுத்து அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதுகுறித்த விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜா. ராஜா, தற்போது சென்னையில எந்தெந்த இடங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது, விரிவான தகவலை சொல்லுங்க.
தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலத்தில் ONGC நிறுவனம் புதிய குழாய்கள் பதிப்பதில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக கடந்த 30ஆம் தேதி அங்கு பொதுமக்கள் மீது காவல்துறையினர் தடியடி நடத்தினர். அதாவது ONGC குழாயில் அன்று தீ கசிவு ஏற்பட்டதை, எண்ணெய் கசிவு ஏற்பட்டதை தொடர்ந்து தீ விபத்து ஏற்பட்டது. அதை அணைக்க சென்ற காவல்துறையினர் மற்றும் அங்குள்ள அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காததால் அவர்கள் மீது, பொதுமக்கள் மீது அவர்கள் தடியடி நடத்தினர் காவல்துறையினர். அவர்கள் உடனடியாக அந்த பழைய குழாய்கள் பதிக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி கடந்த 2 நாட்களாக போராடி வருகின்றனர். பிரச்சனை ஆரம்பித்தது 30ஆம் தேதி. இந்த நிலையில் இன்று சென்னையில் உள்ள 3 இடங்களில் அந்த கதிராமங்கலத்தை சேர்ந்த கிராம மக்கள் 60 குடும்பங்களை சேர்ந்த 300 பேர் இங்குள்ள ஒரு 3 இடங்களை, சென்னையில் 3 இடங்களை முற்றுகையிடப் போவதாக தற்போது காவல்துறையினருக்கு தகவல் வந்துள்ளது. அதாவது கவர்னர் மாளிகை, அதற்கு அடுத்தபடியாக பாரதிய ஜனதாவுடைய அலுவலகம், டி நகரில் உள்ள பாரதிய ஜனதா அலுவலகம், அதன் பிறகு சென்னை தலைமைச் செயலகம், இந்த இடங்களை அவர்கள் முற்றுகையிடப் போகிறார்கள் என்ற தகவல் கிடைத்ததை தொடர்ந்து காவல்துறையினர் ஆங்காங்கே அதிக அளவில் போடப்பட்டுள்ளனர். நாம் தற்போது இருக்கக்கூடிய இடம் சென்னை தலைமைச் செயலகம். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இங்கு யாரும் பணியாளர்கள் யாரும் அரசு ஊழியர்கள் யாரும் இல்லை. இருந்த போதிலும் இந்த தகவல் கிடைத்ததை தொடர்ந்து தற்போது காவல்துறையினருடைய பாதுகாப்பு ஏற்பாடு அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் வந்து சாலை மறியலிலோ அல்லது போராட்டங்களில் ஈடுபட்டால் உடனடியாக அவர்களை கைது செய்து அனுப்புவதற்கு ஏதுவாக வாகனங்களும் கொண்டு வரப்பட்டுவிட்டன. காவல்துறையினர் வழக்கத்தை விட அதிகமாக இந்த பகுதியில் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளனர். இவர் அதாவது இந்த ஆர்ப்பாட்ட கதிராமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் 300 பேர் வர இருப்பதாக கூறப்படுகிறது. 3 இடங்களில் ஒரே நேரத்தில் இந்த போராட்டம். அந்த போராட்டக்காரர்கள் ஒரு சிலரிடம் நாம் பேசும்பொழுது 4 மணியிலிருந்து 5 மணிக்குள் நாங்கள் 3 இடங்களையும் முற்றுகையிடப் போகிறோம் என்ற தகவலை தெரிவித்தனர். நமக்கு கிடைத்தது போலவே காவல்துறையினருக்கும் தகவல் கிடைத்ததை தொடர்ந்து தற்போது சென்னை தலைமைச் செயலகம் மற்றும் ஆளுநர் மாளிகை, பாரதிய ஜனதா அலுவலகம் அங்கே அதிக அளவிலான காவல்துறையினர் போடப்பட்டுள்ளனர்.
ராஜா, இப்போ 3 இடங்கள்ல முற்றுகையிட போவதா சொன்னீங்க. இப்போ கதிராமங்கலத்தை சேர்ந்த மக்கள் யாரேனும் இதுவரைக்கும் சென்னைக்கு வருகை தந்திருக்கிறார்களா?
அவர்கள் வந்திருப்பதாக தகவல். அதாவது 60 குடும்பங்களை, தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலத்தை சேர்ந்த 60 குடும்பங்களை சேர்ந்த 300 பேர் வந்திருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்துள்ளது. அவர்களிடம் அந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த கிராம மக்கள் ஒரு சிலரிடம் நாம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டோம். அவர்கள் நாங்கள் சென்னையை அடைந்து விட்டோம், இன்னும் 4 மணியிலிருந்து 5 மணிக்குள் இந்த 3 இடங்களை 3 குழுக்களாக பிரிந்து நாங்கள் போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போகிறோம், சாலை மறியலில் ஈடுபட போகிறோம், எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கப் போகிறோம், ONGC குழாய் பதிக்கக்கூடாது என்ற எதிர்ப்பை நாங்கள் தெரிவிக்கப் போகின்றோம் என்று நம்மிடம் தொலைபேசியிலேயே அவர்கள் தகவல் தெரிவித்தனர். ஆனால் இதுவரையில் இந்த இடத்திற்கு தலைமைச் செயலகத்திற்கு இதுவரையில் எந்த ஆர்ப்பாட்டக்காரர்களும் கதிராமங்கலத்தை சேர்ந்தவர்கள் இதுவரையில் வரலை. ஆனால் அவர்கள் வரக்கூடிய தகவல் தெரிந்ததால் தான் தற்போது காவல்துறையினர் அதிக அளவில் முன்னேற்பாடுக்காக போடப்பட்டுள்ளனர். அவர்கள் இங்கு வரும் பட்சத்தில் அவர்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தால் அதன் பிறகு அவர்களை கைது செய்து வேனில் ஏற்றி அழைத்து செல்வார்கள். தற்போது அந்த சூழல் தான் நிலவுகிறது. ஆனால் தலைமைச் செயலகத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இங்கு அரசு பணியாளர்களோ இல்லை அதிகாரிகளோ யாரும் தலைமைச் செயலகத்தில் இல்லை. இதுவரையில் போராட்டக்காரர்கள் இந்த பகுதிக்கு வரவில்லை. ஆனால் வரக்கூடிய ஒரு சூழல் நிலவுவதாக தான் காணப்படுகிறது. ஏனென்றால் அனைத்து ஊடகங்களும் வந்துவிட்டன, காவல்துறையினரும் அதிகமாக குவிக்கப்பட்டுள்ளனர். இன்னும் அவர்கள் கொடுத்த நேரம் என்பது 4 மணியிலிருந்து 5 மணிக்குள் வருவோம் என்று தெரிவித்திருந்தனர். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் வந்தால்தான் அதை குறித்த விவரங்கள் தெரிய வரும்.